வணக்கம். நமது தாளாண்மை வழி யூடியூப் சேனலில் வரும் வீடியோக்களை பார்க்கின்ற தோழர்கள், நண்பர்கள் அருள் கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு தாளாண்மையில் ஒலக்கூர் ஒன்றியத்தை சார்ந்த அண்டப்பட்டு என்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். அங்கே மல்லிகைப்பூ சாகுபடி செய்கின்ற ஒரு விவசாயி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் ஒன்றியம் அண்டப்பட்டு கிராமத்தில் நான் ஒரு சிறிய விவசாயி. நான் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டு காலமாக மல்லி பயிர் செய்து சாகுபடி செய்து வருகிறேன். நான் ஆரம்பத்தில் இருபத்தி ரெண்டு சென்ட்டு தான் மல்லி போட்டேன். ஏற்கனவே பல பயிர்கள் பயிர் வச்சிருக்கிறேன். வேர்க்கடலை, தானிய வகைகள் போன்ற நிறைய காய்கறி வகைகள் பயிர் வச்சிருக்கிறேன். எனக்கு அதில் போதுமான அளவுக்கு வருமானம் கிடைக்கல. அது மட்டும் இல்லை, நான் ஐடிஐ படிச்சிருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் அரசு ஊழியர் ஆகணும்னு சொல்லி ரொம்பவும் அரும்பாடுபட்டு நிறைய அரசியல்வாதிகிட்டலாம் போயிட்டு நான் வேலை தேடி பார்த்து எனக்கு அது பலன் கிடைக்காத போய் நான் ரொம்ப சோர்வு அடைஞ்ச பிறகு என்னுடைய குடும்பத்தில் எங்கள் மனைவி ப்ளஸ் எங்கள் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து நம்ம மல்லி தோட்டம் போடலாம்பா அப்படின்ற ஒரு கொள்கையில வந்து அதையே முழு முயற்சியாக வச்சு செய்ய சொன்னாங்க. அதன் பிறகு எல்லா தோட்டத்தையும் விட்டுட்டு மல்லியில இறங்கி ஒரு இருபத்தஞ்சு சென்ட் நான் பயிர் வைக்க ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கிட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆரம்பித்தேன். அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் முதல்ல இருபத்தஞ்சு சென்ட்டு, அடுத்த இரண்டு ஆண்டுக்கு இருபத்தஞ்சு சென்ட், அடுத்த இரண்டு ஆண்டுக்கு இருபத்தஞ்சு சென்ட், இப்படியா ஒரு ஏக்கர் இப்போ நான் மல்லி பயிர் வச்சுட்டு இருக்கிறேன். உண்மையிலே சொல்றேங்க, இது வந்து ஒரு பொய் கிடையாது, நிஜபூர்வமான ஒரு உண்மை. ஒரு அரசியல்வாதி உயர் ப உயர் பதவியில இருக்கிறவங்க கூட இந்த சம்பளத்தை எடுக்க முடியாது. உயர் பதவியில இருக்கிறவங்க கூட அல்லது வந்து உயர் பதவியில அர கிட்டத்தட்ட அரசு ஊழியராக இருக்கிறவங்க கூட இந்த சம்பளத்தை எடுக்க முடியாது. கடுமையா உழைச்சா இதை விட ஒரு வருமானம் எதுவுமே கிடைக்காது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பயிர் இருக்குது. தானிய வகைகள் இருக்குது, வேர்க்கடலை இருக்குது, கரும்பு இருக்குது, சவுக்கு இருக்குது, எவ்வளோ பயிர்கள் இருக்கின்றன. அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பலன் கிடைக்காது. இந்த மல்லியில மட்டும்தான் நமக்கு போதுமான அளவுக்கு வருமானம் கிடைக்குது. இது இருந்துதான் என்னுடைய வாழ்வாதாரமே. நான் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகி போச்சு. அதுல இருந்து இது வரைக்கும் என் குடும்ப செலவுக்கும் சரி, மற்ற மற்ற செலவுக்கும் சரி, என் பிள்ளை படிக்க வைக்கிறது, மூணு பிள்ளை மொத்தம் எனக்கு இருக்காங்க. ரெண்டு பெண்ணு ஒரு பையன் இருக்காங்க. ரெண்டு பெண்ணையுமே அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல தான் இப்ப நான் படிக்க வச்சு அதே துறையில தான் இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு வேலையும் வாங்கியிருக்கிறேன். இன்னொரு பொண்ணு பிஎஸ்சி அக்ரி தேனியில படிச்சுட்டு இருக்குது. ஆக என்னுடைய வாழ்வாதாரமே முன்னோட்டமாக மல்லியில கவனம் காட்டுங்க, உங்களுக்கு லாபமா இருக்கும். ஏன்னு கேட்டாக்கா மல்லி செடி பொறுத்த வரைக்கும் மினிமம் இரநூறு ரூபாய் கீழே வரவே வராது. மல்லி பூவை பொறுத்த வரைக்கும் எழுநூறு ரூபாய் கீழே வரவே வராது. வேற எந்த பயிர் இருந்தாலும் இறங்கும் ஏறும் இறங்கும் ஏறும். மல்லி பொறுத்த வரைக்கும் ஏன் இரநூறு ரூபாய் கீழே வராது அப்படின்னு பார்த்தா சென்ட் கம்பெனிக்கு இதை எடுக்கிறாங்க. ஏற்கனவே சம்பங்கி எடுத்துருந்தாங்க, சம்பங்கி வந்து சரி வரல அப்படின்னு சொல்லிட்டு சம்பங்கி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மல்லி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சென்ட் கம்பெனிக்கு. அதனால சென்ட் கம்பெனிக்கு மல்லி எடுத்ததுல இருந்து எங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கு. அதனால இந்த மல்லி பயிர் பொறுத்த வரைக்கும் நமக்கு குறைபாடுகள் கிடையாது. அனைவரும் மல்லி தொழிலில் வாங்க, நீங்க நல்லாவே இருப்பீங்க அப்படின்றத நாம ஊர்ஜிகமா சொல்றோம்.
இப்போ வந்து இதில் எவ்வளோ இடத்த நட்டுக்கிறீங்க?
நான் வந்துட்டு ஒரு ஏக்கர் மல்லி பயிர் வச்சிருக்கிறேன்.
ஒரு ஏக்கர். இப்போ நாம் நிற்கிற இடம் வந்து எத்தனை சென்ட்?
ஒரு ஏக்கர். இது வந்து நாற்பது சென்ட்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னே இதை போட்டீங்க?
இது வந்து பத்து வருஷம் ஆகுது. இந்த வருஷத்தோட பத்து வருடம் ஆகுது.
பத்து வருடம். சரி, இதை வந்து கவாத்து பண்ணுவீங்களா அப்பப்போ?
ஆ வருஷத்துக்கு ஒரு முறை கட் பண்ணிட்டே தான் இருப்போம்.
எந்த மாதத்தில் கட் பண்ணுவீங்க?
சித்திரை வைகாசியில் கட் பண்ணுவோம்.
சித்திரை வைகாசி கட் பண்ணுவீங்க.
ஆமாம்.
அதுக்கு பிறகு வந்து என்ன மாதிரி உரம் வைப்பீங்க இதுக்கு?
நார்மலாக வந்துட்டு ஃபெர்டிலைசர் ஐட்டம் எப்படி பார்த்தீங்கன்னா விஜய் காம்ப்ளெக்ஸ், விஜய் காம்ப்ளெக்ஸ் இப்போ வர்றதில்ல, டிஏபி, ஃபேக்டம் பாக்ஸு பதினாறு பதினாறு பதினஞ்சுக்கு பதினஞ்சு, அப்புறமேட்டு சூப்பர் பாக்ஸ், இது மாதிரி ஐட்டம்லாம் கலந்து போடுவோம். Micro food, Stanes micro food company plus அதுக்கப்புறமேட்டு அந்த குருணைலாம் இருக்கு பாருங்க, நிறைய குருணைலாம் வந்துருக்கு இப்போ. நிறைய பேர் குருணையில் அந்த குருணை, இந்த மைக்ரோ ஃபுட்டு, இந்த ஃபெர்டிலைசர் ஐட்டத்தை, காம்ப்ளெக்ஸ் ஐட்டத்தை போட்டு கலந்து இது கூட போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு பயோ ஐட்டம் ஒரு ஒரு மூட்டையும் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் ஒரு மூட்டையும் சேர்த்து ரெண்டு மூட்டை போடுவோம் இந்த நாற்பது சென்ட்டுக்கு.
போட்டுருங்க.
ஆமாம்.
சரி, எப்போ பூ பூக்கும் இது?
இது வந்து கண்டினியூ பூத்துட்டே தான் இருக்கும். நம்ம கட் பண்ணி விட்ட கட் பண்ணி விட்டாச்சுன்னா கவாத் பண்ணி விட்ட உடனே ஒரு மாசத்துக்கு பூ வராது, அப்படியே துளி பறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பூ வர ஆரம்பிச்சிடும். அது அப்படியே கண்டினியூ வந்துட்டே தான் இருக்கும்.
பூ வர்றதுக்கு என்ன ம மருந்து அடிக்கிறீங்க, என்ன தெளிப்பான் பண்ணுறீங்க?
தெளிப்பான் வந்துட்டு கெமிக்கலும் பண்ணலாம், பயோவும் பண்ணலாம். பயோ வந்து ரிசல்ட் கொஞ்சம் லேட்டாக கொடுக்கும், கெமிக்கல் உடனடியாக கொடுக்கும். மல்லி பொறுத்த வரைக்கும் பயோவை விட கெமிக்கல் கொடுக்கறது தான் நமக்கு டக்குன்னு ரிசல்ட் கிடைக்கும்.